மட்டும் பார்த்திருந்தா தேடித்தா வந்திருப்பிய தெரியலையே உன்னாலே, தேடித்தா வந்திருப்பிய தெரியலையே உன்னாலே, ஓடித்தா வந்து இருப்பே உன்னை மட்டும் பார்த்திருந்தா.
ஒத்தையடி பாதையிலே ஒருத்தி மட்டும் போகையிலே சுத்தனை பொண்ணு நித்தம் சுத்தி சுத்தி வந்தாயே.
சுத்தி சுத்தி வந்ததா, சுத்தி சுத்தி வந்ததனால் சொந்தமாகி போனேன். சுத்தி சுத்தி வந்ததனால் சொந்தமாகி போனேன். சித்தோ குளிரே இப்போ தேத்தடைக்கே போரேடி, சித்தோ குளிரே இப்போ தேத்தடைக்கே போரேடி, ஓடித்தா வந்து இருப்பே உன்னை மட்டும் பார்த்திருந்தா.
தனக்கு வேலையிலே சென்றவர்கள் வந்து விட்டார்.
பார்த்து சிரிச்சிடுவார், பை போட்டு பேசிடுவார், சிரிப்போடு பை போடு, சிரிப்போடு பை போடு சேர்ந்து நம்மை வாழ்த்திடவே, சிரிப்போடு பை போடு சேர்ந்து நம்மை வாழ்த்திடவே, திருமுருகன் அருளாலே திருமணம் தான் செய்திடுவோம், திருமுருகன் அருளாலே திருமணம் தான் செய்திடுவோம், ஓடித்தா வந்து இருப்பே உன்னை மட்டும் பார்த்திருந்தா. தேடித்தா வந்திருப்பிய தெரியலையே உன்னாலே, தேடித்தா வந்திருப்பிய தெரியலையே முன்னாலே, ஓடித்தா வந்திருப்பே உன்னை மட்டும் பார்த்திருந்தா,
நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா.
மத்தாளம் கொட்டுதடி மனசு, இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
மத்தாள கொட்டுதடி மனசு, இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
மத்தாளம் கொட்டுதடி மனசு, இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு. காட்டுக்குருவி ஒரு கூட்டு எதற்கு, கட்டு தெரியாது எது நமக்கு.
மத்தாள கொட்டுதடி மனசு, இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
சின்ன மாங்கா அது திறந்திருக்கு, திருடி துண்ணா அது ருசி இருக்கு.
ஆமா, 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 அட ஆமா, ஆமா, ஆமா.
சின்ன மாங்கா அது திறந்திருக்கு, திருடி துண்ணா அது ருசி இருக்கு. ஆமா, ஆமா, ஆமா.
அட ஆமா, ஆமா, ஆமா.
வெள்ளாட்டு பால் பீச்சி கண்ணுக்குள்ளே விடலாமா? புதுப்பட்டி ரோட்டோரம் புளியங்கா பறிப்போமா? இந்த வயசு மாறாமே இருப்போம் வரைப்போம் இருப்போமா? கொத்து தவிடு பருத்தி கொண்டு
கிட்டா வானில் பறப்போமா? மத்தாள கொட்டுதடி மனசு, இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
பூவரச இல பீப்பி செஞ்சு புது ராகம் ஒண்ணு படிக்கட்டுமா?
B, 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 B.
Ayyanar வெள்ள குதிரையிலே ஐயாவும் கொஞ்சம் ஏறட்டுமா?
குதிரை வால புடிச்சுக்கிட்டு நான் கூட நானும் வரலாமா?
கம்மாயும் நிறைஞ்சிருக்கு, காக்கா நீச்சல் அடிப்போமா? வெள்ளாட்டு பால் பீச்சி கண்ணுக்குள்ளே விடலாமா? இந்த வயசு மாறாமே இருப்போம் வரைப்போம் இருப்போமா? கொத்து தவிடு பருத்தி கொண்டு
கிட்டா வானில் பறப்போமா? மத்தாள கொட்டுதடி மனசு, இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு. மத்தாள கொட்டுதடி மனசு, இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
வணக்கம். இனிய உளவாக இன்னாத கூறல், கனியிருப்பாய் கை கந்தற்று. அப்படி இருக்கும் பொழுது இதே நாட்டிலே ஏழ்மை குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து ரோஜா என்ற பெயர் பெற்று எவ்வித குறையும் என்ற சீர சிறப்புடன் வாழ்ந்து வருகின்றேன். எனக்கு ஒரு அண்ணன் இருக்கின்றார். அவர் பெயர் ராஜா. அவரே இப்போது முல்லை நாட்டுக்கு சென்றிருக்கிறார். கப்ப பணம் வாங்குவதற்காக வீட்டிலே சென்றிருக்கிறது. இப்போது அடுக்கடுக்க சென்று நீர் எடுத்துக் கொண்டு வர வேண்டும்.